இரானின் இறையாண்மைக்கு எதிரானது. சென்ற 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஹமாஸ் அமைப்பினர் நடத்திய திடீர் தாக்குதலில் 1200 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். அப்போது முதல் Israel உளவு படையான மொசாட் ஹமாஸ் அமைப்பின் முக்கிய புள்ளிகளை குறிவைத்து தாக்கி வருகிறது. இந்த வரிசையில் ஹமாஸின் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே Iran தலைநகர் டெஹ்ரானில் சென்ற ஜூலை மாதம் 31ஆம் நாள் கொல்லப்பட்டார். இது ஹமாஸ் இயக்கத்திற்கு மட்டுமல்லாமல் அரபு நாடுகளுக்கும் பெரும் அதிர்ச்சியை அளித்தது. ஏனெனில் Israel தனது பகை நாடான ஈரானுக்குள் நுழைந்து பாதுகாப்பு மிக்க ஒரு தலைவரை கொன்றதை முஸ்லிம் நாடுகளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்நிலையில் அந்த படுகொலை குறித்து பல அரபு செய்தித்தாள்களும் மேற்கத்திய செய்தித்தாள்களும் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதில் Iran ராணுவத்தின் உயர் பிரிவான இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படையின் கட்டுப்பாட்டில் உள்ள விருந்தினர் மாளிகையில் ஹனியே தங்கியிருந்தார். அவர் அங்குதான் தங்குவது வழக்கம். இவ்வாறு அவர் தங்கியிருந்த அறையில் ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பு வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு ரிமோட் கண்ட்ரோலர் மூலம் இயக்கப்பட்டு வெடித்து சிதறியது. இதில் ஹனியே உயிரிழந்தார் என்றும் உண்மையில் இது இஸ்ரேலின் மொசாத் படையின் வேலையாகத்தான் இருக்க முடியும் என்றும் அந்த செய்திகள் கூறுகின்றன. இந்நிலையில் மொசாத்தின் கூலிப்படையாக ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படை அதிகாரிகள் செயல்பட்டுள்ளார்கள் என்றும் இது தெரிய வந்ததில் ஈரானின் 24 பாதுகாப்பு படை வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் அமெரிக்காவின் நியூயார்க் டைம்ஸ் நாளிதழ் தெரிவித்திருக்கிறது. பிரிட்டன் நாட்டின் டெலிகிராஃப் இதழும் இதேபோன்ற ஒரு செய்தியை வெளியிட்டுள்ளது. ஆனால் Israel இதுவரை இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்கவும் இல்லை. அதே சமயம் எந்த அறிக்கையையும் அதுவரை வெளியிடவில்லை. ஆனால் இந்த சம்பவத்திற்கு பின்னணியில் Israel மட்டுமல்ல, அதன் பின்னணியில் அமெரிக்க உளவு ஏஜென்சிகளும் இருக்கலாம் என்று Iran கருதுவதாகவும் செய்திகள் கூறுகின்றன. இந்நிலையில் இதுநாள் வரை Israel மீது பரிவு காட்டி அந்நாட்டை அரபு நாடுகளின் நட்பு நாடாக கொண்டுவர முயற்சி எடுத்து வந்த Saudi இப்போது முதன் முதலாக இஸ்ரேலை மறைமுகமாக குறிப்பிடும் வகையில் ஒரு திடீர் கருத்தை வெளியிட்டுள்ளது. ஹமாஸ் அரசியல் இயக்க தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதை ஈரானின் இறையாண்மைக்கு எதிரான அப்பட்டமான மீறல் என்று Saudi அரேபியா கூறியுள்ளதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்நிலையில் சென்ற புதன்கிழமை சவுதியில் நடைபெற்ற அகில உலக முஸ்லிம் ஒத்துழைப்பு அமைப்பின் கூட்டத்தில் Saudi அரேபியாவின் துணை வெளியுறவு மந்திரி வலீத் அல் கெரிஜி பேசுகையில், பிற நாடுகளின் இறையாண்மையை மீறுவதையும் அல்லது எந்தவொரு நாட்டின் உள் விவகாரங்களில் தலையிடுவதையும் தனது நாடு நிராகரிக்கிறது என்றார். இந்நிலையில் Iran இஸ்ரேலுக்கு தகுந்த பதிலடி கொடுக்காமல் விடமாட்டோம் என்றும் சரியான நேரத்தில் கடுமையான தண்டனை கொடுக்க உள்ளதாக உறுதியளித்துள்ளது என்றும் இதனை அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் தெரிவித்துள்ளதாகவும் அரபு பத்திரிகையான அல் ஜசீரா செய்தி வெளியிட்டிருக்கிறது. என்றாலும் அமெரிக்கா மற்றும் பிற மேற்கத்திய நாடுகள் தீவிரத்தை குறைக்க அழைப்பு விடுத்துள்ளன என்றும் அல் ஜசீரா தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் மிக மூத்த ஹெஸ்புல்லா ராணுவ தளபதி ஃபுவாட் ஷூக்கர் இஸ்ரேலிய தாக்குதலில் கொல்லப்பட்டதாக IDF ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இது மத்திய கிழக்கில் மேலும் போர் பதற்றங்களை தூண்டியுள்ளதாக தெரிவித்திருக்கிறது. ஹிஸ்புல்லாவின் உயர்மட்ட ராணுவ அமைப்பான ஜிஹாத் கவுன்சிலில் ஃபுவாட் ஷூக்கர் பதவியில் இருந்தார் என்றும் அதன் மூலோபாய பிரிவின் தலைவராக அவரது கருதப்பட்டார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹமாஸின் அக்டோபர் 7 தாக்குதலுக்கு பிறகு அவர் இஸ்ரேலுக்கு எதிரான ஹெஸ்புல்லாவின் தாக்குதல்களை நிர்வகித்து வந்தார்.
இதில் சென்ற வார இறுதியில் இஸ்ரேலின் மஜ்தல் ஷம்ஸில் 12 Israel குழந்தைகளை கொன்ற தாக்குதலில் தொடர்புடையவர் என்றும், மேலும் அவர் ஏராளமான இஸ்ரேலியர்கள் மற்றும் வெளிநாட்டினரை கொன்றதற்கும் பொறுப்பான தளபதியாக இருந்தார். துல்லியமான வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகள், கப்பல் ஏவுகணைகள், கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள், நீண்ட தூர ராக்கெட்டுகள் மற்றும் UAVகள் உட்பட ஹெஸ்பொல்லாவின் பெரும்பாலான மேம்பட்ட ஆயுதங்களுக்கும் அவர் பொறுப்பு வகித்தார் என்றும் IDF கூறியுள்ளது.